மேடம், பதினொன்றாம் தேதி இந்த திமுக கூட்டணி கட்சிகள் அனைத்து சேர்ந்து இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கு. அதை பற்றி சொல்லுங்க. எதுக்காக?
இல்லைங்க, இந்த எஸ்ஐஆரே வந்து தேர்தலுக்கு முன்னால் இப்படி அவசர அவசரமாக கொண்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது. இதை வந்து உண்மையாக நேர்மையாக நடத்த வேண்டும் என்று நினைத்திருந்தால் போதிய அவகாசம் கொடுத்து எஸ்ஐஆர் என்பதை அவர்கள் சரியாக செய்திருக்க முடியும். ஆனால் பீகார்லையும் நம்ம வந்து கண்கூடாக பார்த்துருக்கோம், எத்தனை பேர் வந்து அவங்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை கண்கூடாக பார்க்க முடிந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிரா இருக்கட்டும், ஹரியானா இருக்கட்டும், சமீபத்தில் கூட திரு ராகுல் காந்தி அவர்கள் அளித்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் சந்திப்பிலே வந்து மிக தெளிவாக எந்த அளவுக்கு மக்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது என்பதை எடுத்து தெளிவாக சொல்லியிருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதற்கு ஆதரவளித்து பீகாருக்கும் சென்று அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனையை தன்னுடைய முழு ஆதரவையும் அளித்திருக்கிறார்கள். அதனால் ஜனநாயகத்தையே கொலை செய்யக்கூடிய ஒரு முயற்சியாகத்தான் இந்த எஸ்ஐஆர், அது மட்டும் இல்லாமல் தே தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி கொண்டு பல பிரச்சனைகளை, வாக்காளர்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் எதிர்த்து தான் திராவிட முன்னேற்ற கழகமும் நம்முடைய கூட்டணி கட்சிகளும் இணைந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. பெண்களுக்கு எதிரான குற்றங்களை நிச்சயமாக நாம் கண்டிக்க வேண்டும். இந்த சமூகம் முதல்ல வந்து இந்த விஷயங்களை வந்து அந்த பெண் மீது பழி சுமத்துறதை வந்து நிறுத்த வேண்டும். முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அவங்களுக்கு மிக விரைவிலே மிக அழுத்தமான ஒரு தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என்று முழு முயற்சியோடு ஈடுபட்டு வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். நடவடிக்கை எடுக்கலைன்னா கண்டனம் தெரிவிக்க முடியும். நடவடிக்கை எடுத்ததுக்கு என்ன கண்டனம் தெரிவிக்க முடியும் சொல்லுங்க? இல்லைங்க, நான் வந்து இருந்தேன். அவர் வந்து யாருடைய பதவியும் பறிக்கிறேன்லாம் சொல்ல, வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு கட்சியின் தலைவர் வந்து அறிவுரை சொல்லுவது நிச்சயமா அது தேவையான ஒன்று. வெற்றி பெற வேண்டும், அதற்காக அத்தனை பேரும் முனைப்போடு பாடுபட வேண்டும் அப்படின்னு எல்லாருக்கும் தான் சொல்லியிருக்காங்க.